ஒரு வாட்ச் தொண்ணூறு லட்சமா. மணிரத்னம் டைரக்ஷன்ல dhanush atharvaவுக்கு ஜோடியா vani bhoja. உண்ணாவிரதத்துல இறங்கின நடிகர். இன்னைய டாப் சினிமா நியூஸ். விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படம் சென்சார் பிரச்சனால ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த நிலையில சென்சார் சான்றிதழ் கிடைக்காம படம் தள்ளி போச்சு. இப்ப லண்டன்ல பிரபல டிக்கெட் நிறுவனமான சினி வேர்ல்ட் ஜனநாயகன் படம் வர டுவெண்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர டுவெண்ட்டி அன்னைக்கு தான் sivakarthikeyan ப்ரொடக்ஷன்ல radhika லீட் ரோல்ல நடிச்சிருக்கிற thai kilavi படமும் ரிலீஸ் ஆக போறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். ரீசெண்டா dhanushோட ஐம்பத்தி அஞ்சாவது படத்தோட பூஜை ரொம்ப ஒரு விமர்சையா நடந்த நிலையில இதுல ஸ்பெஷல் கெஸ்டா கலந்துக்கிட்டாரு டைரக்டர் சங்கர். அந்த ஈவெண்ட்க்கு dhanush கையில கட்டியிருந்த இந்த வாட்சோட விலை தொண்ணூறு லட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல ரொம்ப லக்ஸுரி வாட்ச்களை ப்ரொடியூஸ் பண்ற படெக் பிலிப் கியூபிட்டஸ் அப்படின்ற வாட்சோட தான் dhanush போட்டிருந்தாரு. ஸோ dhanush கிட்ட இந்த மாதிரி பல லக்ஸுரி பிராண்ட்ஸோட வாட்சஸ்லாம் வச்சிருக்காராம். சிம்போட பர்த்டே ஸ்பெஷலா சிலம்பாட்டம் படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்போ டி ராஜேந்தர் டைரக்ஷன்ல உருவான உயிருள்ள வரை உஷா படமும் அதே நாள ரீ ரிலீஸ் ஆக இருந்தது. தன்னோட பையன் சிம்புவோட படத்துக்காக தன்னோட படத்தோட ரிலீஸை தள்ளி வச்சிருக்காரு டைரக்டர் அண்ட் ஆக்டரான டி ராஜேந்தர். உயிருள்ள வரை உஷா படம் பதிமூணாம் தேதி ரீ ரிலீஸ் ஆக போகுது. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட டைரக்டர் அபிஷேக் ஜீவன் அண்ட் அனஸ்வரா ராஜன் இவங்க நடிப்புல நேற்று ரிலீஸ் ஆன with love படம் ஃபர்ஸ்ட் டேல ஒன்னு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை ரஜினிகாந்தோட பொண்ணான சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஒரு சில தயாரிப்பு நிறுவனத்தோட சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஆக்டர் atharva sivakarthikeyanோட பராசக்தி படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தார். இப்போ அமரகாவியம் படத்தோட டைரக்டர் ஜீவா சங்கர் டைரக்ஷன்ல ஒரு படத்துல நடிக்க போறார். valai அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசர் கூட ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த படத்துல atharvaவுக்கு ஜோடியா ஆக்ட்ரஸ் vani bhoja நடிச்சிருக்காங்க. ஆக்டர் dhanush இப்ப ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அடுத்ததா டைரக்டர் mari selvaraj அண்ட் போர் தொழில் பட டைரக்டர் விக்னேஷ் ராஜா டைரக்ஷன்ல நடிக்க போறார். இதை தொடர்ந்து dhanush ஃபர்ஸ்ட் டைமா டைரக்டர் மணிரத்னம் டைரக்ஷனிலும் நடிக்க போறதா தகவல் வந்திருக்கு. உண்ணாவிரதத்துல இறங்கின ஆக்டர் கீழடி ஆய்வறிக்கை பாஜக அரசு உடனடியாக வெளியிடணும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஆக்டர் அண்ட் அரசியல்வாதியான mansoor ali khan சென்னை எக்மோர்ல ராஜரத்னம் ஸ்டேடியத்துல உண்ணாவிரதம் இருக்கார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.